வணக்கம் நேர்கிலே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஆகஸ்ட் மாத பலன்கள் ஆகஸ்ட் மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அடைவுகள் எப்படி இருக்கு அப்படின்றத முதல்ல பாக்கலாம் மிதுன ராசியில குருவும் சுக்ரனும் ராசியில சூரியனும் புதனும் அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான் ராசியில செவ்வாய் பகவான் கும்ப ராசியில ராகு பகவான் மீன ராசியில சனி பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார் மாதத்தின் தொடக்கத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் வக்ரத்தன்மையோட தான் இருக்கிறார் அவர் நிவர்த்தி படை அடைகின்ற நேரம் பாத்தீங்கன்னா பனிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் தமிழ் மாதத்திற்கு பயிற்சி ஆகிறார் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த ஆகப்பட்டவர் கடகராசியில் இருந்து வீடான சிம்ம ராசிக்கு ஆகிறார் இருபத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த சுக்ரன் ஆகப்பட்டவர் மிதுன ராசியில் இருந்து கடகராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் மாதத்தின் இறுதியில் முப்பத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் மாதம் புதன் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி வர்றாரு இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போது இந்த மாற்றத்தினால உங்களுக்கு என்னென்ன ஒரு அமைப்புகள் எல்லாம் கூடி வரப்போகுது இந்த மாதத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் பத்தி நம்ம இந்த பதிவுல டீடைல்டா பார்க்க போறோம் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க தனுசு ராசி என்பர்கள் பொதுவாகவே போராடக்கூடிய ஒரு அந்த போராட்டம் இவர்களுக்கு ஒரு பழக்கப்பட்ட ஒன்றாக தான் மாறிடுச்சு வாழ்க்கையில ஒரு சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி தனுசு ராசி என்பர்களா இருக்கிறாங்க வயது முதியவர்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேரத்துக்கும் ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இருப்பாங்க இவர்களை காப்பாற்றுவதற்கு இவர்களுடைய குடும்பத்தார்கள் எப்போதுமே ரொம்ப ஒரு ஒத்துழைப்போட தான் இருப்பாங்க ஆனாலும் குடும்பத்தில் இருக்கிறவங்கள இவங்க நம்பவே மாட்டாங்க இந்த தனுசுராசி என்பர்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டாங்க அந்த நிறைய ஏமாற்றத்தை சந்தித்தவர்கள் இந்த பழிவாங்கும் எண்ணத்தோடு இவர்களை அதிகமாக ஏமாற்றும் நபர்களாகவும் இருந்தாங்க அதனால வயதானவர்கள் குடும்பத்தார்களை நம்பவே மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றம் நிறைந்த ஒரு வாழ்க்கையில அனுபவித்தவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த ராசி என்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல ஒரு செல்வ கழிப்பு மிக்க ஒரு மாதமாக தான் இருக்க போகுது உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியும் உங்களுடைய ராசி அதிபதி நான்காம் இடத்து அதிபதி மூன்றும் சேர்ந்து உங்களுடைய ஏழாம் இடத்துல பயணிக்கிறதுனால கண்டிப்பா ஒரு செல்வம் மிகுந்த ஒரு மாதமாக தான் இருக்க போகுது ஒரு மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்றது இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கும் வரவேண்டிய பண வரவுகள் அடைக்க வேண்டிய கடன்கள் இது எல்லாத்தையுமே முழுமையாக அடைக்கக்கூடிய ஒரு தருணம் அந்த கடன் நம்ம மிச்சம் வைக்கவே கூடாது அப்படின்னு ஒரு மனசு உறுத்தர்ல பாத்தீங்கன்னா அந்த கடனை எப்படியாவது அடைக்கணும்ன்ற ஒரு முயற்சிகள்ல இந்த ஆகஸ்ட் மாதம் முழுமையாக ஈடுபடக்கூடிய ஒரு நேரமாகதான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா வீடு வாகனம் வண்டி சொத்து சொகம் எல்லாமே அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த சொத்துக்கள் எல்லாம் வாங்குறதுல ரொம்ப பிரையாரிட்டியாக எடுத்து கொடுக்க கூடிய ஒரு நேரம் அந்த தான் இந்த வருட் இந்த மாதத்திலேயே ரொம்ப பிரையாரிட்டி கொடுக்க போறீங்க எப்படியாவது நம்ம சொத்து வாங்கணும் எப்படியாவது வீடு வாங்கணும் வாகனம் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான அந்த அசையா சொத்துக்களுக்கு அதிகப்படியாக வெயிட்டேஜ் கொடுத்து அதற்குண்டான ஒரு வருமானங்களை எல்லாத்தையுமே ஈட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போது உங்களுடைய எட்டாம் இடத்துல இந்த மாதத்தின் முற்பகுதியில சூரியன் புதன் அடுத்த மாதத்தின் பிற்பகுதியில புதன் மட்டும் இருக்கிறார் இந்த மாதிரியான இடத்துல என்ன பண்ணனும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க பெரிய அளவு அளவுக்கு உங்களுடைய எஃபர்ட்டை போடக்கூடாது ஏன்னா இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு எல்லா இடத்துலயுமே உங்களுடைய திறமையை நிரூபிச்சுதான் இது பண்ணுவீங்க ஆனாலும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எஃபர்ட் போடாதீங்க உங்களுடைய திறமையை நீங்க இந்த இடத்துல காமிக்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க காமிச்சீங்க அப்படின்னா அதுல ஒரு ஏமாற்றம் தான் மிச்சமா இருக்கும் அதே சமயத்துல உங்களோட நெருங்கிய பழகுபவர்களும் பாத்தீங்கன்னா உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க உங்களுடைய மாமன் வகையை சேர்ந்தவர்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கலத்திரம் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய பார்ட்னர்ஸ் தொழில் பார்ட்னர்ஸ் இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒரு வஞ்சகம் வச்சே தான் உங்களோட டிராவல் பண்ணுவாங்க ஒரு சூதுவாதுன்றது இந்த காலகட்டம் இருக்கும் அதனால பெரிய அளவுக்கு நீங்க இந்த தொழில இருந்து உங்களுடைய எஃபர்ட் எல்லாத்தையும் போட்டு நம்ம அந்த தொழில பெரிய அளவுக்கு ஆக்கிரணும் அப்படின்லாம் நீங்க இந்த மாதம் நினைக்கவே நினைக்காதீங்க அது நினைச்சீங்க அப்படி முயற்சி செய்தீங்கன்னா அதுல ஏமா மாற்றம் தான் இருக்கணும் உங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்டேயோ உங்களுடைய கலத்தரம் கணவன் மனைவி கிட்டேயோ நீங்க உங்களுடைய உண்மை தன்மையை நிரூபிக்கணும்னு நினைக்காதீங்க நினைச்சீங்கன்னா அதுலயும் ஏமாற்றம்ன்றது இருக்கும் நீங்க என்னதான் ஒரு பதிவிரதையா இருந்தாலும் உங்ககிட்ட அவங்க ஒரு தேவையில்லாத அவமானப்படுத்தக்கூடிய ஒரு டைம் ஆக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும் அதனால அதை பத்தி எல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு நீங்க யோசிக்க கூடாது அதனால தான் சொன்ன உங்களுடைய எஃபர்ட் இந்த மாதத்துல பெரிய அளவுக்கு போடாதுங்க எஃபர்ட் இல்ல நல்ல ஒரு சுகமாக வாழக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல வெளிநாட்டு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் நீங்க முயற்சி செய்தீங்கன்னா வரும் நிறைய ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டு போகக்கூடிய யோகம் இருந்தா கூட முயற்சிகள்ல இவங்க ஈடுபடுறது கிடையாது அதனால இந்த ஆகஸ்ட் மாதத்துல அதற்குண்டான முயற்சிகள்ல ஈடுபடுங்க கண்டிப்பா அது ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் உங்களுக்குன்னு ஸ்பான்சர்ஷிப் வழங்கறதுக்கு ஒரு டைம் இருக்கு அடுத்து பாத்தீ ப்ராசஸ் எல்லாம் எளிதாக முடியக்கூடிய ஒரு டைம் அடுத்து உங்களுடைய குடும்பத்தை நீங்க வெளிநாட்டு கூட்டு முயற்சி பண்ணீங்கன்னா எளிமையாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வெளியில பிரயாணம் செய்யும் போது இந்த தனுஷராசி என்பர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் உங்களுடைய திங்ஸ்ல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏதாவது திருடு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால பிரயாணம் செய்யும் போது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து சில அதே சமயத்துல ஒரு தெய்வ பிரார்த்தனையும் நீங்க வச்சுட்டு பிரயாணம் பண்ணணும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த ஒரு என்பர்கள் கொஞ்சம் ஒரு ஒரு லெமன் எங்க போனாலும் எடுத்துட்டு போங்க அந்த ஒரு தெய்வ கனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எலுமிச்சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எதிர்மறை சக்திகளை விளக்கி கொடுக்கக்கூடிய ஒரு கனியாக தான் இருக்கு அதனால எப்போதுமே ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது நல்ல ஒரு மாற்றத்தை அதாவது ஒரு நல்ல சேஞ்சஸ குடுக்கக்கூடிய தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போகும் உங்களுக்கு வரக்கூடிய விபத்துக்கள் அங்க முன்னாடி நடந்திருக்குமே ஒழிய உங்களுக்கு நடக்காது அந்த மாதிரியாக எல்லாம் ஒரு சேஃப்டி பிரிகாஷன் தான் இந்த எலும்பி சம்பளம் எடுத்துட்டு போறது அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செஞ்சுக்கோங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அதிகப்படியான ஒரு திருஷ்டி தோஷங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய ஒரு தருணம் உங்களை பார்த்து ஊரே பொறாம கூடிய பொறாமப்படக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு செயல்கள் உங்களுடைய வளர்ச்சிகள் இருக்கும் அதனால திருஷ்டி தோஷங்கள் அதிகமாக இருக்கும் அதற்கு உண்டான தெய்வ வழிபாடு தெய்வ பிரார்த்தனை பண்ணிட்டீங்க தெய்வத்தை பண்ணுங்க இந்த ஆகஸ்ட் பாத்தீங்கன்னா சரபேஸ்வரர் வழிபாடு அப்படின்றது இந்த ராசி என்பர்களுக்கு அதிகமாக ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தொழில்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு முயற்சிகள் ஒரு கடுமையான ஒரு போராட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் நேரமாக இருக்கும் அந்த தொழிலுக்காக நீங்க ஒரு போராளியாக மாறக்கூடிய ஒரு நேரம் பெரிய அளவுக்கு நீங்க தொழிலுக்காக முயற்சி எடுத்து அதுல ஒரு என்பர்களுக்கு இந்த மாதம் இந்த மாதத்துல அந்த குழந்தைகள்னால நல்ல வளர்ச்சிகள் குழந்தை பாகியம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் புதிதா திருமணம் மாணவர்களுக்கு குழந்தை பாகியம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் திருமண உறவுகள் திருமண முயற்சிகள் செய்யும் போது அதுல நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு டைம் ஒரு மூன்று வருடங்களாக திருமண முயற்சிகள் செஞ்சு திருமணமே ஆகல அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் இப்போ இந்த மாதத்துல ஆகஸ்ட் மாதத்துல மிக துரிதமாக எளிமையாக நடைபெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மாதத்துல இந்த தனுசு ராசி என்பர்கள் உங்களுடைய காதல் திருமணம் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பெற்றோர்களின் சம்மதத்தோட அந்த காதல் திருமணம் ஆகப்பட்டது நல்ல ஒரு அரேஞ்சு மேரேஜா மாறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி உங்களுடைய தசா சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் உங்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் தொழில் ஸ்தாபனத்திற்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் தொழில யாரு நிர்வகிக்கிறாங்களோ அவங்களுடைய ஜாதகம் தான் அங்க நியூமராலஜி படி பெயர் வைக்க முடியும் அதனால அதெல்லாம் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறது அவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நன்றி வணக்கம்